என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிஜெக்ட் பண்ண இடம் வந்து என்னோட கலர் டோன். அதை ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு மூடி வச்சா அந்த இதுக்குள்ளே இருந்தேன். பொண்ணுங்களுக்கு மீடியாவில் கிடைக்கிற விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட், காம்ப்ரமைஸ். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. பாடி ஷூட்ஸ் பண்ணுற கேர்ள்ஸ் கிட்டலாம் வந்து கேட்பாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, நாங்கள் அதுக்கு தனியாக பே பண்ணுறோம். டேரக்டர் கூட இருக்கணும், ப்ரொடியூசர் கூட இருக்கணும், லைட்மேன் கூட இருக்கணும், எல்லார் கூடயும் இருந்தால் தான். அதுவும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, அவங்க கூப்பிட்றப்பெல்லாம் இருக்கணும். நம்ம டேலண்ட்டுக்கு கொடுக்காத ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அப்போது உடம்புக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஒரு மனுஷனோட டேலண்ட்டுக்கு இல்லை. மிருகத்துக்கு தான் தெரியாது அக்கா யாரு, தங்கச்சி யாரு, அம்மா யாரு, கூட பிறந்தவங்க யாரு, அடுத்தவங்க யாருன்றது. எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கிறோம். நான் அதை ஒரு மீடியம்
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா உலகத்துல யாரும் நல்லவனே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு.
ப்ரொஃபஷனாக பார்த்தாரு. நான் அவர் முன்னாடி ஒரு ஆர்ட், அவர் பண்ணுற தொழிலோட ஒரு தெய்வம் நான்.
Taste Daily. Taste the Daily.
ரிஃப்ளெக்டிவ்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூவில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் வெளியில் கிளைமேட் வந்து ஜில்லுன்னு இருந்தாலும் இந்த இன்டர்வியூ கொஞ்சம் ஹாட்டாக தான் போகும்னு நான் நம்புகிறேன். Let's welcome Aishwarya Vadivu. வணக்கம், எப்படிங்க இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பருங்க. ரொம்ப நேரம் சிரிக்காதீங்க, கொஞ்சம் பார்க்க அப்படி இருக்கு. அந்த பல்லுலாம் கொஞ்சம், அது எப்படிங்க அந்த பல்லு அது ஆட்டோமேட்டிக்காக பிறக்கும் போதேவா இல்லை
பிறக்கிறப்பவே அப்படிதான்.
பிறக்கும் போதேவா? இப்போ சிங்கிளாக கம்மிட்டடாங்க?
சிங்கிள் தான்.
சிங்கிள் தானா? இல்லைங்க, ஏன்னா அந்த பழைய இன்டர்வியூலாம் நிறைய பார்த்தேன். அதில் வந்து சொல்லியிருப்பீங்க ஆஃப்டர் பிரேக்கப்க்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு ஒளிவட்டம் தெரியும்.
ஓகே,
அந்த ஒளிவட்டம் எங்கள் எல்லாருக்குமே வந்து
எனக்கு புரியல.
நீங்கள் ஆஃப்டர் பிரேக்கப்க்கு அப்புறம் சொன்னீங்களே லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அந்த எக்ஸ்லாம் வந்து பேசுகிறாரா ஏதாச்சும்?
அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன் தெரியாது.
இல்லை ரேண்டமாக டெக்ஸ்ட் வரும்ல இந்த மாதிரி so and so no நத்திங்கா?
No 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 no, nothing.
சரி ஓகே, நம்ம அப்படியே விட்டுலாம், பழசெலாம் வேணாம். எப்படிங்க போயிட்டுருக்கு லைஃப்?
God grace எப்படியோ போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. யா
நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஓகே. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லோரும் நலமா?
யா எல்லாருமே நல்லா இருக்காங்க.
சிப்ளிங்ஸ் இருக்காங்களா?
தம்பி ஒருத்தங்க.
டன்ங்க. ஓகே, நான் அப்படியே வந்து அந்த ஃபேன்ஸ் ரெக்வஸ்ட்லேருந்து நான் சில விஷயங்கள் போயிடுறேன்.
யா ஓகே.
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்?
கல்யாணமே வேணான் இருக்கேன்.
கல்யாணம் வேணாமா? என்னங்க பல லட்சம் பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, பல பேர் உங்களை ரெக்வஸ்ட் கொடுத்து நிறைய டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு இடி மாதிரி இருக்குமே இந்த பதில்.
மேரேஜில் இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ இன்னொரு 4 to 5 years.
வேற எப்போ? அப்போ வயசு இப்போ கேக் 23 தான் ஆகுதா?
23. யா
உண்மையா அவங்க
உண்மையா 2K பானுங்க.
2Kவா?
ஆமாம்.
அது தெரியலையே அப்படி.
அப்போ எந்த இயர் பார்ன் மாதிரி இருக்கு உங்களுக்கு?
இல்லை இல்லை, ஒரு 98 97 அப்படி அப்படின்னு நினச்சேன்.
2K born. So 23 தான் ஆகுது.
2K born. Okay.
டன். ஸோ ஃபேன்ஸ் ரெக்வஸ்ட்லாம் கேட்டுட்டேன். ஜென்ரலாக அந்த ஒரு கொஷின் இருக்கும்ல, 2022 வரைக்கும் ஒரு மாதிரி ஹோம்லியாக நார்மலாக ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் பண்ணி, அதாவது சும்மா ஒரு க்ராப் டாப் போடுறது, ஒரு ஷார்ட்ஸ் போடுறது, இப்படி தான் இருந்துச்சு. அண்ட் அப்படியே கொஞ்சம் மாற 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 கிராஃப் ஏற ஏற நீங்கள் வந்து லைக் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்போசிவாக அந்த ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கும், இப்படி போகுது இல்லை. அப்போ நார்மலாக 2022 வரைக்கும் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருந்திருப்பாங்க. ஐஸ்வர்யா ஃபாலோ பண்ணும்போது ஓகேப்பா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். கட் பண்ணி பார்த்தா இப்போ வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்கே.
ஆக்சுவலி ஐஸ்வர்யா அந்த ஃபாலோ பேஸ் கிடையாது.
ம்.
கேர்ள்னாலே பசங்களுக்கு ஒரு ஃபாலோ, கேர்ள்ஸ்க்கு ஒரு ஃபாலோ பேஸ் இருக்கும். ஸோ அப்படி இருந்த ஃபாலோ பேஸ் தான் அது.
கண்டிப்பாக.
அண்ட் ஆஃப்டர் பிரேக்கப் யா சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் இருந்தது. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் மீடியாவில் something I want to do அப்படின்ற ஒரு ப்ராஸ்பெக்டிவில் தான் நான் உள்ளே என்ட்ரானேன். ஃபர்ஸ்ட் வந்தது ஆக்டிங், நடிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தோடு உள்ளே என்ட்ரானது.
ம்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறது, ஆல்பம்ஸ் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இந்த கேமரா பிடிக்கிறது, லைட்டு பிடிக்கிறது, இது எல்லாமே ஸ்டார்டிங்கில் பண்ணேன்.
ம்.
ஸோ ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு யோசிக்கிறப்போ எனக்கான அந்த வழி தெரியல.
ம்.
எங்கே போய் நின்னாலுமே எனக்கு டெட் எண்டாக இருந்தது. எங்கேயுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. எல்லா இடத்துலையும் ஒரு சரௌண்டிங், அதை ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு மூடி வச்சா அந்த இதுக்குள்ளே இருந்தேன். என்னை எக்ஸ்ப்ளோர் பண்ண எனக்கு தெரியல. ஸோ ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லேயும் ஒரு சில விஷயங்கள் வச்சாங்க. எனக்கு அது தோணலை.
ம். ம்.
அது அந்த விஷயங்களுக்குள்ளே இன்வால்வ் ஆகி நான் அச்சீவ் பண்ணணும்னு எனக்கு ஒரு இது இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நீ ஃபோட்டோஜெனிக் ஃபேஸ் இருக்கு உனக்கு, நீ கேமில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் வித்தியாசமாக இருக்க, ஏன் ஃபோட்டோஷூட் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்த ஜேர்னி. அது ப்ரைடல் நார்மலாக அப்படியே ஆரம்பிச்சுது. ஒரு ஸ்டேஜில் அதுலேயும் எனக்கு ஒரு கொஷின் மார்க், இது நம்ம எதுக்கு பண்ணுறோம், இதில் என்ன இருக்குது? நார்மலாக ஒரு ப்ரைடே வந்து மேக்கப் போட்டால் தேர் போசிங், நம்மக்கிட்ட யூனிக்காக என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கிறப்போ அதுலேயும் எனக்கு ஒரு நாட்டம் போச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் யோசிச்சு, ஓகே ஒய் நான் ஏன் வந்து என்னோடய பாடியை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடாது? என்கிட்ட நிறைய ஃப்ளாஸ் இருக்குது. என் உடம்புல பிளாக் மார்க்ஸ், என்னோடய கலர் டோன். என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிஜெக்ட் பண்ண இடம் வந்து என்னோடய கலர் டோன். நான் இதை விட இன்னும் பிளாக்காக இருப்பேன் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில்.
ஓகே.
ஸோ நான் போய் ஒரு இடத்துல ஆடிஷன் பண்ணப்போ அவங்க கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி, இந்த கலரை வச்சுட்டு நீ எதுக்கு நடிக்க வர, இந்த மூஞ்சிலாம் நடிக்கணுமா அப்படின்னு கேட்டு தான் என்னை ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட் பண்ணாங்க. செகண்ட், இவ்வளோ உடம்புல கருப்பு மார்க் இருக்குது, இவ்வளோ இதுவாக இருக்கீங்க, ஒரு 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 ஹீரோயின் மெட்டீரியலே இல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்குலாம் எப்படி நடிக்க, ரொம்ப வார்த்தைகளால் நிறைய புண்படுத்துனாங்க.
நிறைய ரிஜெக்ஷன்ஸ். ம்.
ஸோ அதெல்லாம் தாண்டி வர்றப்போ என்ன மாதிரி இருக்க பொண்ணால் ஏன் மீடியாக்குள்ளே வர முடியாது, and why can't I do, எவ்வளோ பேர் பண்ணுறாங்க, நான் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்த ஜேர்னி தான். அதில் நான் புதுசாக எதனா ஒன்று பண்ணணும்னு ஆரம்பித்தேன். அண்ட் காட் கிரேஸ் இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறேன். அண்ட் எங்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் நானாக இருக்கேன், அதில் நான் ஒரு கெத்தாக இருக்கேன், அதை நான் வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி இதில் எதுவுமே கிடையாது.
வேறு எதுவும் இல்லை. அண்ட் நீங்கள் சொன்னீங்களே, இப்போ நான் ஆடிஷன் போனேன், அங்கே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, Because of my colour அப்படின்னு. அது என்ன படம்? அது வந்து பெரிய பேனரா இல்ல நார்மல்?
இல்ல, நான் ஈவன் ஒரு சின்ன சின்ன டைரக்டர்ஸ்மே சொல்றேன். ஒரு பைலட் ஃபிலிம் டைரக்டர்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுமே ரிஜெக்ட் பண்ணாங்க என்ன.
அவங்களே ரிஜெக்ட் பண்ணிரு. ஓகே.
ஏன்னா நான் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜ்ல எப்படி இருப்பேன்னா, இன்னும் கொஞ்சம் சப்பியா, ரொம்ப கலர் வைஸ் கொஞ்சம் இதுவா தான் இருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு இப்போ பேசுற அளவுக்கு கூட நான் அப்ப பேசினதில்ல. கேமராடி ஒரு ஃபியர் இருக்கும் எனக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப நிறைய ரிஜெக்ஷன்ஸ் இருந்தது. பட் நான் லேர்ன் சம்திங்.
ம்.
இவ்வளோ விஷயங்கள்ல இருந்தும் ஓகே, இந்த இந்த இடத்துக்கு போனால் இப்படி இப்படி இருக்கணும் போல, இப்படி இப்படி பேசணும் போல. ஏன்னா யாருமே மீடியாக்குள்ளே வரப்போ எதுவும் தெரிஞ்சுக்கிட்டு வர மாட்டாங்க.
கண்டிப்பா.
அடிபட்டு அடிபட்டு தான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் கற்றுக்க ஆரம்பித்தேன். பட் அதில் போகிறப்ப தானே சொன்னேன்ல, ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு என்னை அடைச்சி வச்சாங்க. எனக்கு பாக்ஸ்குள்ளே இருக்க பிடிக்கல, அந்த சர்க்கிள்குள்ளே எனக்கு இருக்க பிடிக்கல.
ம்.
எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஐஷு அப்படின்ற ஒரு நேம்க்கு நான் ஒரு தனி ஐடென்டிஃபை கொடுக்க யோசித்தேன். ஸோ அப்படி இருக்கிறதுனால அந்த பவுண்ட்ரிஸ்குள்ளேருந்து நான் வெளியே வந்தேன்.
ஓகே.
ஒரு கேர்ள்னா இதுதான், அதுவும் இந்த கலர் கேர்ள்னா இப்படி தான் இருக்கணும், இந்த இந்த இடத்துல இருந்து வந்த பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும்னு என்ன ஒரு இடத்துல அடைச்சி வச்சாங்க. எனக்கு அது பிடிக்கல. நான் அப்படி இருக்க விரும்பல, நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியே வந்து பண்ண ஆரம்பிச்சது தான்.
ஓகே. அப்ப நீங்க ஒரு விரக்தியில தான் இந்த முடிவு எடுத்தீங்களா?
உண்மையாலே அப்படிதான் சொல்லணும்.
ஆ. ஓகே.
Because அதான் நான் சொல்கிறேன்ல, எனக்கு வந்து அந்த என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு அடமெண்ட் விஷயம் இருக்குது. எனக்கு ஒன்று வேணும்னா அது வேணும், வேணான்னா வேணாம்.
ம்.
அது நீ எவ்வளோ என்கிட்ட கொடுத்தாலும் நான் அதை எடுத்துக்க மாட்டேன். எனக்கு வேணான்னா தூக்கி போட்டுருவேன்.
ஓகே. ம். ம்.
வேணும்னா அது எந்த எக்ஸ்டென்ட்டாக இருந்தாலும் அதை போய் அடைஞ்சே ஆகணுன்ற ஆசை வரும்.
ம்.
அதே தான் என்னை இந்த இடத்துல என்னை ஏன் அவங்க இப்படி சொல்கிறாங்க, எனக்கு ஏன் நிறைய பேர் பார்க்குறோம், கலராக இருக்கவங்க எவ்வளோ பேர் ஆக்ட் பண்ணுறாங்க, நடிக்க தெரியாதவங்க கூட நடிக்கிறாங்க ஸ்க்ரீனில். எனக்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, அது ஏன் அவங்க வந்து கார்னர் பண்ணி நீ எல்லாம் அப்படின்னு சொன்ன இடத்துல நானும் தான் அப்படின்னு நிற்கணுன்ற ஒரு வெறி வந்துச்சு.
ம்.
ஸோ அதில் பண்ண ஆரம்பிச்சது தான் எல்லாமே.
ஓகே. ஸோ நீங்க அந்த விரக்தியில பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கும்.
யா,
அண்ட் இப்ப நடக்கிற மாரி இப்ப நல்ல நல்ல ரோல்ஸ் வருதா? இல்ல உங்கள வந்து நீங்க போல்டா ஃபோட்டோ ஷூட் பண்ற அந்த மாரி ரோல்ஸே கூப்பிட்டுட்டு இருக்காங்களா? இந்த மாரி இந்த சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு.
எனக்கு மூவி ஆப்பர்ச்சுனிட்டீஸ்ன்னு வந்திருக்கு. பட் எனக்கு என்னென்னா பெருசாக மூவியில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஓகே.
ஏன்னா நான் சொன்னது தான், எனக்கு மூவிஸில் வந்து அந்த அளவுக்கு ஒரு புரிதல் இல்லை, அதை பற்றி ஒரு நாலேஜ் எனக்கு இல்லை.
ம்.
நமக்கு எதனா ஒரு நாலேஜ் இருந்தால் தான் அதை போய் பண்ண முடியும்.
ஓகே.
ஸ்டார்டிங் நான் போனப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆக்டிங் என்னோட ஃபீல்டு இல்லை அப்படின்ற விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் மாடலிங்கை நான் சூஸ் பண்ணது. ஓகே, நம்மளோட விஷயம் என்கிட்ட இல்லை, அப்போ இன்னொன்று என்ன என்கிட்ட நல்லா இருக்குது அப்படின்றதுல தான் நான் மாடலிங் சூஸ் பண்ணேன். ஸோ ஆக்டிங்கிறப்போ நான் கேட்ட ஒரு விஷயம், எனக்கு ஆக்டிங் வராது, பட் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அதை யூஸ் பண்ணி பண்ணுவேன். பட் அதெல்லாம் சொன்னல, சேம் பொண்ணுங்களுக்கு மீடியாவில் கிடைக்கிற விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட், காம்ப்ரமைஸ். ஃபர்ஸ்ட் திங் இதுதான் கேட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு வாய்ப்பு தரோம், ஆனால் நீங்கள் வந்து டேரக்டர் கூட இருக்கணும், ப்ரொடியூசர் கூட இருக்கணும், லைட்மேன் கூட இருக்கணும், ஸ்டோரி டெல்லர் கிட்ட கூட இருக்கணும், எல்லார் கூடயும் இருந்தால் தான்.
லைட்மேன் கூடயா? ஆ. ஆ.
அதுவும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, அவங்க கூப்பிட்றப்பெல்லாம் இருக்கணும். ஸோ இதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் எனக்கு வச்ச ரெக்வஸ்ட்.
ஸோ அப்படி இருக்குன்றப்போ எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் அப்படி என்னோட உடம்ப உங்ககிட்ட விற்று தான் எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது வேண்டாம். அண்ட் அதில் எனக்கு ஒரு புரிதல் இல்லை, அது வேண்டாம், எனக்கு அது தேவையில்லை அப்படின்ற ரீசனாக அதை தூக்கி போட்டுட்டேன்.
ஓகே. அண்ட் ஜஸ்ட் because நான் அந்த சினிமா ஃபீல்ட்ல மட்டும் அந்த அட்ஜஸ்ட்மென்ட் அந்த மேட்டர் இல்லல்ல.
இல்லை, எல்லாத்துலேயுமே இருக்குது.
எல்லா இடத்துலயும் இருக்கு.
பட் ரொம்பன்னு சொல்ல போனால் இந்த ஃபீல்ட் தான்.
ஆ. ம், ம்.
அதர் ஃபீல்ட்ஸ்லையும் they are facing. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸுமே சொல்லுவாங்க, இங்கே இப்படி நடந்துச்சு அங்கே அப்படின்னு. டான்ஸ், நான் டான்ஸ் ஃபீல்ட்லேயும் இருக்கேன், அங்கேயுமே இருந்திருக்கு இந்த மாதிரி விஷயங்கள். பட் ரொம்ப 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 அதிகமாக இருக்க இடம்னு பார்த்தா மீடியா ஃபீல்ட் தான். என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டு போனாலுமே ஃபர்ஸ்ட் வைக்கிற கோரிக்கை இதுவாக தான் இருக்கும்.
<clears throat>
ஈவன் ஃபோட்டோ ஷூட்ஸ், இப்போ நான் பண்ணுற ஃபோட்டோ ஷூட்ஸ்லையுமே என்ன கேட்குறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
ம், ம்.
பாடி ஷூட்ஸ் பண்ணுற கேர்ள்ஸ் கிட்டலாம் வந்து கேட்பாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, நாங்கள் அதுக்கு தனியாக பே பண்ணுறோம். அது தேவையில்லாத விஷயம். நான் பண்ணுற விஷயம் எனக்கு பிடிச்சி நான் பண்ணுறேன், காசுக்காக நான் பண்ணலை.
ம்.
ஈவன் தோ அதுலேருந்து ஒரு இன்கம் வருது அப்படின்னாலுமே என்னோட மொதல் ப்ரியாரிட்டி என்னோட பேஷன்.
ஓகே.
எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் அதை விரும்பி பண்ணுறேன். அந்த ரீசனுக்காக நான் அதை வந்து விற்கிறதுக்கு நான் வரல. ஸோ அப்படின்ற ஒரு இதுதான்.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அத கேட்கிறீங்க. இந்த மாரி லைட் மேனோ, இல்ல மாரி டைரக்டர், புரொடியூசர் இவங்களுக்குள்ள நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் கேட்கும்போது, how do you feel at the moment அந்த அந்த கரண்ட்டா அந்த ஒரு இதுல?
அது நான் கேட்குறப்போ எனக்கு என்னென்னா, எனக்கு அது பெருசாக தோணலை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே அந்த விஷயம் இருக்குது.
டைரக்ட்டா கேட்டாங்களா? அப்படியே ஓப்பனா?
டைரெக்டாக ஓப்பனாக கேட்டாங்க.
ஆ.
எனக்கு அது பெருசாக தோணலை. Because sex அப்படின்ற விஷயம் எல்லா இடத்துலையுமே மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது மனுஷனோட வாழ்க்கையில் 90%.
ம். வைட்டல் பார்ட். ஆமா. ஆ. ம்.
ஸோ அப்படி இருக்குன்றப்போ அது வந்து ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுன்னா பிடிச்சிருக்கிறது வேற, எனக்கு நீ இதை கொடுத்தாதான் நான் இதை உனக்கு கொடுப்பேன்றது வேற.
ம்.
அது கேட்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம டேலண்ட்டுக்கு கொடுக்காத ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அப்போது உடம்புக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஒரு மனுஷனோட டேலண்ட்டுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட்டு கோவம் வந்துச்சு, திட்டினேன், பிடிச்சி கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினேன் அவங்கள.
ம்.
எதுக்கு இப்படிலாம் வந்து கேட்குறீங்க? அஸ் பேட் வேர்ட் பேச தான் திட்டினேன். உங்கள் மம்மியோ இல்லை உங்கள் சிஸ்டரோ இல்லை உங்கள் பிரதரோ யாருக்கிட்டனா அப்படி கேட்பீங்களா? அப்படி கேட்டு அவங்க அப்படி இதே உங்கள் தங்கச்சி போய் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நிற்கிறப்போ அந்த கேர்ள் அதை ஃபேஸ் பண்ணிருந்தா உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
ம். ம்.
நீங்கள் வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட கேட்குறீங்க, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அவங்க சொன்ன விஷயம், என் வீட்டில் பொண்ணுங்களாம் நடிக்க வரலையே, என் வீட்டில் பொண்ணுங்களாம் மாடலிங், அவங்க சொன்ன இதான் விஷயமே, என் வீட்டு பொண்ணுங்க வந்து வரலை, நீ வர, அப்போ நீ இது பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. மாடுலேஷனும் டோனும். ஆ. ம். ம், ம், ம்.
அவங்களுக்கு அவங்க வீட்டு பொண்ணுங்க வந்து பண்ணலையாம், பட் அடுத்த பொண்ணுங்க பண்ணாங்கன்னா அதை கேட்பாங்களாம்.
ஓகே. அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாரி.
ஸோ அப்படின்றப்போ எனக்கு நிறைய கோவம் வந்துச்சு, நிறைய திட்டிருக்கேன்.
ஓகே. ம்.
அண்ட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் இக்னோர், அவ்வளோதான்.
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வாட்டி இந்த மாரி வந்து அப்ரோச்சஸ் வந்திருக்கும்?
எல்லா வாட்டியுமே எனக்கு அப்ரோச்சஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஒரு வாட்டி கூட டிடன்ட் கிளியர் ப்ராஜெக்ட்ஸ் வந்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் கேட்குற விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட்.
ஆ. அப்ப எப்படி அத ஹேண்டில் பண்ணி டேக்கிள் பண்ணுவீங்க? சரி அது இல்லாம அந்த ப்ராஜெக்ட்டும் போயிடும் கைவிட்டு அப்படின்ற மாரி நெறைய விஷயம்.
அப்படி ஒரு ப்ராஜெக்டே எனக்கு வேணான்றதுனால தானே நான் ஒதுங்கி போகிறேன்.
ம்.
எனக்கு அந்த ப்ராஜெக்ட் வேண்டாம், நான் அதை ஒதுங்கிட்டேன்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா உலகத்துல யாரும் நல்லவனே இல்ல அப்படின்ற மாரி இருக்கு எனக்கு.
நான் நல்லவன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நல்லவங்க இருக்காங்க.
ஆ.
ஏன்னா நான் இப்போ ஒருத்தர் கூட இப்போ ஒரு பாஸ் ஒரு 6 மந்த்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவர் பேர் ரூபேஷ் சார். அவர் கூட தான் நான் இப்போ வரைக்குமே பண்ணிட்டு இருக்கேன் ஷூட்ஸு.
ம்.
அவர் கூட தான் போல் ஷூட்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே.
அந்த அவரோட வயசும் என்னோட வயசு தான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு மனுஷன். இப்போ வரைக்கும் என்னை தப்பான நோக்கத்தில் அவர் பார்த்ததும் இல்லை, தொட்டதும் கிடையாது. என்னோட ஃபோட்டோ ஷூட்ஸ் நிறைய அவர் தான் பண்ணியிருப்பார்.
ம்.
என்னோட பேஜில் டேக் பண்ணியிருப்பார், ரூபேஷ் ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி பீப்புள் லைக் இண்டஸ்ட்ரியில் நிறைய வருஷம் இருந்தவங்களுக்கு தெரியும் அதோட அருமை என்ன. ப்ரொஃபஷனாக ப்ரொஃபஷனாக பார்க்கணும், இது தனியாக பார்த்துக்கணும். பர்சனலையும் ப்ரொஃபஷனலையும் மிங்கிள் பண்ணி பண்ணோன்னா அது வேலைக்கே ஆகாது.
ம்.
அவர் ப்ரொஃபஷனாக ப்ரொஃபஷனாக பார்த்தாரு. நான் அவர் முன்னாடி ஒரு ஆர்ட், அவர் பண்ணுற தொழிலோட ஒரு தெய்வம் நான்.
ம். ம். ம்.
ஸோ நான் தான் அவருக்கு அந்த மாடல் கொடுக்குறேன். ஸோ அப்படின்றப்போ அவர் என்னை வந்து அந்த இதில் தான் பார்த்து அந்த ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்குன்றப்போ அந்த மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க, தொழிலை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்.
ஸோ நான் எல்லாரையுமே தப்பு சொல்ல மாட்டேன். ஒரு சில பேர் இருக்காங்க, அந்த ஒரு சில பேர் மாறினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அடிச்சிருக்கீங்களா? அது மாரிலாம் சொல்லும்போது ஏதாவது கோவப்பட்டு அப்படி ஏதாச்சும் நடந்திருக்கா?
2 பேர் அடிச்சிருக்கேன்.
ஆ.
2 பேர் அடிச்சிருக்கேன்.
ஆ.
என்ன ஷூட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். We are in a place like camera மாதிரி நின்றுட்டு இருக்கேன். என்னை கேட்காமலே என்னை தப்பாக டச் பண்ணாங்க. ஓங்கி ஒரு அறை விட்டுட்டு காஸ்டியூம்லாம் கலைச்சிட்டு மேக்கப்லாம் கலைச்சிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் இன்சிடெண்ட் அது.
ஓகே.
செகண்ட் இன்சிடெண்ட் வந்து நார்மல் ஷூட்டுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ப்ரைடல் தான் இத்தனைக்கும். ப்ரைடல் மேக்கப் போட்டுட்டு நான் நின்றுட்டு இருக்கேன், சாரியில் நின்றுட்டு இருக்கேன். சாரி அட்ஜஸ்ட் பண்ணுறன்ற, இத்தனைக்கும் அது போல் ஷூட் கிடையாது, எதுவுமே கிடையாது, ப்ரைடல் ஷூட்டு. சாரி அட்ஜஸ்ட் பண்ணுறன்ற பேரில் என் மேலே கை வச்சாங்க.
ம்.
அங்கேயும் அடி வாங்கினாங்க. அங்கே என் கூட இருந்தவங்க அடித்தாங்க.
ஓகே.
அந்த ஒரு இன்சிடென்ட்க்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒருத்தவங்களை என் கூட கூட்டிகிட்டு போனேன். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ஹேப்பன் ஆகுறதுனால ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போனேன். எனக்கு அது பெருசாக தெரியல, ஓகே மாடலான்றதுனால நான் அதை இது பண்ணேன்.
ம்.
பட் என் கூட இருந்தவங்க அதை பார்த்துட்டு அவங்க உன்னை தப்பாக தொடுறாங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க.
இந்த மாரி அட்வான்டேஜ் எடுக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஏன்னா இது வந்து ஈஸியா நம்மள வந்து ரொம்ப ஈஸியா நெனச்சு.
ஒரே ஒருத்தர் சொல்லுவேன், மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா மிருகத்துக்கு தான் தெரியாது அக்கா யார், தங்கச்சி யார், அம்மா யார், கூட பிறந்தவங்க யார், அடுத்தவங்க யாருன்றது.
ம்.
எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கும். ஸோ மனுஷனும் அந்த மாதிரி மாறிட்டான் அப்படின்ற ஒரு கண் பார்வை தான். அண்ட் உலகத்தில் லைக் எப்படி சொல்கிறது, லஸ்ஸுன்ற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் அதை நம்ம யாருமே தப்பு சொல்ல முடியாது. நான் அவங்களையும் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த மனுஷனுமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. இவன் பர்ஃபெக்ட்டுன்னு நம்ம எந்த மனுஷனுமே நம்ம ஈவன் நானுமே கிடையாது.
ம். ம்.
எனக்குமே அந்த ஒரு ஆசைகள், அந்த ஒரு தேவைகள் இருக்கும். ஆனால் அந்த தேவைகள், அந்த ஆசைகள் நம்ம யார்கிட்ட கேட்குறோம், யார்கிட்ட இருந்து எடுத்துக்கிறோன்றது இருக்குது. அதை விரும்பி கொடுக்குறவங்களும் இருக்காங்க, விரும்பாமல் கொடுக்குறவங்களும். விரும்பி கொடுக்குறவங்க கிட்ட நீ எடுத்துக்கோ, ஏற்றுக்கோ.
ம்.
பட் விரும்பாமல் தொடுறது தப்பு. அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் தான் சொல்லுவாங்க, கட்டின மனைவியை கூட அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம தொடக்கூடாது.
ஆமா.
எந்தன்ற அட்வான்டேஜ் யாருமே எடுத்துக்க கூடாது. அவங்க விரும்பி கொடுக்குறாங்களா எடுத்துக்கலாம், விரும்பாமல் அவங்கள தொடுறது கண்டிப்பாக தப்புன்னு தான் நான் சொல்வேன்.
Taste Daily. Taste the Daily.